அசத்தியத்தை வேறுபடுத்தி காட்டுவதற்காக இந்த பகுதியிலே நிலவுகிற, நம்ம சமுதாயத்திலே நிலவுகிற பலவிதமான ஏற்பாடுகளை செய்ய வேண்டியிருக்கிறது. இந்த பகுதி சில காரியங்களுக்கு பிரசித்தி பெற்றது. என்ன காரியம்? பேய், பிசாசு, பில்லி, சூனியம், தாயத்து, தட்டு, தகடு, இதுக்கு பிரசித்தி பெற்ற பகுதி எது? இந்த உங்களுடைய திருவல்லிக்கேணி பகுதி. இங்கதான் எல்லா எல்லா சரக்கு சப்ளை, தமிழகத்துக்கே சப்ளை. இங்க இருந்துதான் அந்த காலத்துல Islam ங்கிற பெயர்ல இங்க திருவல்லிக்கேணியில சாகுல் அமீது மண்டு சன்ஸ் ஒரு நிறுவனம் இருக்குது, அண்டு சன்ஸ். இந்த சாகுல் அமீது மண்டு சன்ஸ்ல புஸ்தகம் வெளியிடுவாங்க. என்ன புஸ்தகங்கிறீங்க? சுப்ஹானல்லாஹ், Islam த்தை குழி தோண்டி புதைக்கிறதுக்கு என்னென்னலாம் இருக்குதோ டோட்டல் தமிழகத்தை அழிச்ச பங்கு இந்த திருவல்லிக்கேணிக்கு இருக்கிறது. டோட்டல் தமிழக முஸ்லிம்களையும் ஒழுக்க ரீதியா, பண்பாட்டு ரீதியா, கொள்கை ரீதியா கெடுத்திருக்கிற புஸ்தகங்கள் எல்லாம் இங்கதான் அச்சாகும். உருதுல உள்ள அப்படி தமிழாக்கம் பண்ணி அடிச்சு விட்டுருவாங்க. என்ன புஸ்தகம்? விறகு வெட்டி கிஸ்ஸா, வெளியீடு சாகுல் அமீது அண்ட் சன்ஸ். விறகு வெட்டி கிஸ்ஸான்னு என்ன விறகு வெட்டியா? ஒரு விறகு வெட்டி இருந்தாராம், அவர் ரொம்ப கஷ்டப்பட்டாராம். ஒரு ஜாபர் சாதிக்குங்கிற ஆள் பேர்ல பாத்தியா ஓதுனாராம், பணக்காரனை போயிட்டாராம். அதனால பூரியா பாத்தியா ஓதணும். இந்த பூரியா பாத்தியா ஓதணும்னு சொல்லக்கூடிய விறகு வெட்டி கிஸ்ஸா பிரிண்ட் இங்க தயாரிப்பீங்க திருவல்லிக்கேணியில. பவர்த்தியார் அம்மானி திருவல்லிக்கேணி தான், ஜெய்தூன் கிஸ்ஸா திருவல்லிக்கேணி தான், வெள்ளாட்டி மசாலா திருவல்லிக்கேணி, நூறு மசாலா திருவல்லிக்கேணி தான். சீரா புராணத்தை எடுத்துக்கொண்டாலும் இங்க திருவல்லிக்கேணி, இங்க உள்ள தயாரிப்பு தான். இப்படி ஜெய்தூன் கத்து, மைமூனு கத்து, திருமுடி இறக்குன அது இது முனாஜாத்து மாலை, என்னென்னமோ மாலைகள், மைதீன் மாலை, என்ன மாலை, ராஜாமணி மாலை, எல்லாம் என்ன குணங்குடி மஸ்தான் பாட்டு, எல்லாத்தையும் பாத்தீங்கன்னு சொன்னா உன்னை இட்டா பார்த்த சாரதிங்கிறவர் வெளியிடுவாரு. இட்டா பார்த்த சாரதி வெளியிட்டுதான் இது. இட்டா பார்த்த சாரதிங்கிறது அவர் ஒரு குணங்குடி மஸ்தானுடைய ரசிகர், அவர் இங்க இருந்தா வெளியிட்டார். ஆக இந்த இந்த மார்க்கத்தின் பேரால் கட்டுக்கதைகளை பரப்பின இந்த பகுதியில அதெல்லாம் இங்க நீக்கமர நிறைஞ்சிருக்கிறது. என்ன நீக்கமர? நோய் நொடி, காய்ச்சல், தலைவலி வந்தா உடனே அஜர்த்திட்ட போறது, ஆமில்கள்கிட்ட போறது, மந்திரவாதிகள்கிட்ட போறது. அவங்க என்ன செய்வாங்க? ஆஹ் உனக்கு ஏழு பை பிடிச்சிருக்கு, எட்டு சைத்தான் பிடிச்சிருக்கு, நூலு முடிஞ்சு போட்டுக்க, தாயத்து முடிஞ்சு போட்டுக்க, தட்டில் எழுதி தானே கரைச்சி குடி சொல்றாங்க இல்லையா? இது எங்க இருந்து கத்துக்கிட்டீங்க? ஒரு மனிதனுக்கு நோய் வந்தா கையில தாவி தாயத்து போடுவது, இடுப்புல நூல் கட்டுறது, இதெல்லாம் யாருடைய மார்க்கம்? Quran ல இருக்குதா? Quran ல எந்த இடத்துலயாவது இந்த மாதிரி உங்களுக்கு நோய் ஏற்படுமையானால் இந்த வசனத்தை எழுதி ஒரு நூல்ல கட்டி இடுப்புல தொங்க விட்டுக்கிறீங்க அப்படி எல்லாம் சொல்லியிருக்கிறானா? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உங்களுக்கு நோய் வறுமையானால் தாயத்து போடுங்க, நூலு முடிஞ்சுக்கிறீங்க, அல்லது Quran உடைய இந்த வசனங்களை எழுதி கரைச்சு குடிங்கன்னு சொன்னாங்களா? இல்ல. ஆனா மாத்தமா சொன்னாங்க. எப்படி சொன்னாங்க? மன் தஅல்லக தமீமத்தன் ஃபகத் அஷ்ரக. யார் ஒருத்தன் தாயத்தை தொங்க விட்டுக் கொள்கிறானோ அவன் அல்லாஹ்வுக்கு இணை கற்பித்து விட்டான். தாயத்தை ஒருத்தன் தொங்க விட்டான்னு சொன்னா ரெண்டு அல்லான்னு சொல்றான்னு அர்த்தம்ங்க.
ஒரு அல்லாவை ஏத்துக்கிறவன் தாயத்து போட்டான்னு சொன்னா தாயத்தை ஒரு அல்லாவாக்கிட்டான். ஏன்? அல்லாஹ் அனுப்புற முசீபத்தை இந்த தாயத்து போய் தடுக்க நினைக்கிறான்ல, தாயத்து வந்து என்ன செய்தான், அது ஏவுகணை மாதிரி போய் தடுத்து நிறுத்திடுமா. அப்ப தாயத்தை நீ அல்லாஹ் வாக்குற. அப்ப தாயத்தை ஒருத்தன் தொங்க விட்டான்னு சொன்னா அவன் இந்த மார்க்கத்தை விட்டு வெளியேறிட்டான். அப்படி சொல்லக்கூடிய ஒரு மார்க்கத்துல நீங்க எப்படி தாயத்தை போடுவீங்க, நீங்க எப்படி தத்தி எழுதுவீங்க, எப்படி கரைச்சு குடிப்பீங்க? எழுத்துக்களை நான் கேட்கிறேன், எழுத்த கரைச்சு குடிக்கிறான கொஞ்சமாச்சும் மூளை இருந்தா குடிப்பானா? அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் எழுதுறான், எழுதுனா அந்த எழுத்தை வாசி வாசிச்சா நன்மை இருக்குது. கரைச்சிட்டு எழுது சொன்னா அறிவு கட்ட முட்டாள் எழுதி கரைச்சாலும் அல்ஹம்துலில்லாஹ் என்று கரைச்சாலும் ஒரே ரிசல்ட் தானே, மை தானே அது. அட கரைச்ச இங்கு தானே குடிக்கிற, எழுத்தியா குடிக்கிற? எப்ப தண்ணியை ஊத்தி அழிச்சு புட்டியோ அதுல வரக்கூடிய என்ன வரும், அந்த இங்குல என்ன இருந்துச்சு அதான் தண்ணியில இருக்குமா, அல்ஹம்து சேர்ந்து இருக்குமா? டெஸ்ட் பண்ணி பாத்தியா? அப்படி ஏதாவது இருக்குமா? அதுல ஒண்ணும் இருக்காது. வெறுமனே கீழே கொட்டின இங்க கரைச்சால் என்ன இருக்குமோ அதுதான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் கரைச்சாலும் இருக்கும். Quran என்பது ஓதுவதற்கு தந்தது, கரைச்சு குடிக்க தரல. அல்ல. Quran என்பது படித்து அதன்படி நடப்பதற்கு எல்லாம் இருந்தது, அதனுடைய போதனைகளை கடைபிடிப்பதற்கு எல்லாம் தந்திருக்கிறான். அப்படி இருக்கக்கூடிய நேரத்தில் நம்ம என்ன பண்றோம்? Quran ஐ வந்து கரைச்சு குடிக்க சொல்லி ஒரு அஜர்த்து சொல்றாரு, கரைச்சு குடிக்கிறோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல எத்தனையோ சஹாபாக்கள் நோயப்பட்டிருக்கிறாங்க, நோயாளிகளை பார்க்க போயிருக்கிறாங்க. என்ன சொன்னாங்க? நோயாளிகளை பார்த்தோன்னு சொல்லுவாங்க, லாப சதஹூர் இன்ஷா அல்லாஹ், கவலைப்படாதீங்க, சுத்தமாயிரும், அல்லாஹ் நாடினா குணமாக்கிருவான், இவ்வளவுதான் சொல்லுவாங்க. நான் உங்களுக்கு மந்திரம் பண்றேன், நான் உங்களுக்கு நோயை போக்குறேன், நான் ஒரு நூல் முடிஞ்சு போடுறேன்னு சொன்னது கிடையாது. இன்னும் சொல்ல போனா சில நேரத்தில் என்ன செய்வாங்க, அது ஹிபில் பாஸ் ரப்பன் நாஸ் அல்லாஹு மஷ்ஃபி அந்த ஷாஃபி லா ஷிஃபா இல்லா ஷிஃபாவுக ஷிஃபா லா யுகாதிரு சகமன் வலா அலமா. யா அல்லாஹ், இந்த நோயை போக்கிரு, நீ தான் நோயை தந்தவன், உன்னை தவிர குணம் யாருமே இல்ல, எந்த ஒரு நோய் மிச்சம் இல்லாம நூறு சதவீதம் குணமாக்கிற அல்லாஹ், இப்படி துவா செய்வாங்க. ஒரு நோயாளியை பார்க்க போனோம்னா அதற்கு என்ன பண்ணணும், நோயாளின்னு போனா வைத்தியம் பண்றான்னு சொல்லணும். அதுக்கு மேல ஏதாவது கூடுதலா எதிர்பார்த்தான்னு சொன்னா அல்லாஹ் குணமாக்குவான் போயிட்டு வாங்க, அல்லாஹ் லேசாக்கிறோம் போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லணும். இதை விட்டு அஜர்த் என்ன செய்யறாரு, சாதாரண நோயின்னு போனீங்கன்னா இது நோய் கிடையாது, பேய், வேப்ப மரத்துல ஏழு சைத்தான் இருக்குது, அதை விரட்டணும், நம்ம கிட்ட ஐநூறு ரூபா கொண்டாந்து கொடு, ஆயிரம் ரூபா கொடு, மூவாயிரம் ரூபா கொடு, பத்தாயிரம் ரூபா கொடுன்னு வாங்கி இருக்கிறவன பைத்தியத்தை அதிகமாக்கி விட்டுற காட்சி பார்க்கணும். இது மார்க்கமா? அப்ப Islam த்தின் பெயரால் இந்த மாதிரி இதை யோசிச்சு பார்க்கணும், எது சத்தியம்? இதெல்லாம் இல்லை என்று ஒருத்தன் சொன்னால் அவன் சத்தியத்தில் இருக்கிறான், இதெல்லாம் இருக்குன்னு ஒருத்தன் சொன்னால் அவன் அசத்தியத்தில் இருக்கிறான். தெளிவா வழங்குதா இல்லையா? இன்னும் சொல்ல போனால் நம்ம அஜர்த்துமார்கள்ட்ட போய் நல்ல நாள் கெட்ட நாள் பார்க்கிற வழக்கம் இங்க இருக்குது. இந்த பகுதிகளில் என்ன இருக்குன்னு கேட்டா, ஒரு கல்யாணம் பண்ண போறீங்க, என்ன காலண்டரை பாருங்க, லீவு நாள் எதுன்னு பாருங்க, அல்லது மண்டபம் இப்ப சீப்பா கிடைக்குன்னு பாருங்க, அல்லது விலைவாசி கம்மியா இருக்கிற பாருங்க, அல்லது மழை மேகம் இல்லாம கிளைமேட் நல்லா இருக்குமான்னு உங்க அறிவுக்கு தகுந்தபடி ஐடியா பண்ண ஒரு டேட் முடிவு பண்ணா அது ஓகே. அப்படி பாக்குறதுக்கு உங்களுக்கு அனுமதி இருக்கிறது. நீங்க என்ன பண்றீங்க? ஒரு கல்யாணத்தை முடிவு பண்ணாலும் சரி, ஒரு வீடு குடி போறதா இருந்தாலும் சரி, ஒரு குழந்தைக்கு பேர் வைக்கிறதா இருந்தாலும் சரி, அஜர்த்தர் உடனே போறது, அஜர்த்து பேர் வைக்க போறேன், கூட்ட போறேன், கல்யாணம் பண்ண போறேன், ஒரு நல்ல நாள் பார்த்து கொடுங்க. ஏத்த போய் அஜர்த்திட்ட போய் ஒரு நல்ல நாள் பார்த்தாங்கன்னு கேக்குறீங்க. அப்ப மார்க்கத்துல நல்ல நாள் ஒண்ணு இருக்குதா? அட உலக ஒரு அறிவுபூர்வமா சிந்திச்சா நல்ல நாள் ஒண்ணு உலகத்துல ஏதாவது இருக்குதா? எது நல்ல நாள் சொல்லு பார்ப்போம். எந்த ஒரு நாளை எடுத்துக்கொண்டாலும் சரி, நீ உலகத்திலே பீடை பிடிச்ச நாளுங்கிறியா அந்த நாளை வேண்டாலும் எடுத்துக்க, ரொம்ப நல்ல நாளுங்கிறியா அந்த நாளை வேண்டாலும் எடுத்துக்க, ராகு காலங்கிறியா அந்த நாளை வேணாலும் எடுத்துக்க, மங்களமான நாளுங்கிறியா அந்த நாளை வேணாலும் எடுத்துக்க. எடுத்து அன்னைக்கு உலகத்துல என்ன நடக்குன்னு பாரு, உலகத்துல என்ன நடக்குன்னு பாரு, என்ன நடந்திருக்கு ஒரே மாதிரி தான் ரிசல்ட் இருக்கும். ஒரு வெள்ளிக்கிழமை எடுத்துக்கிறோம், நூறு பேர் செத்தான்னா நூறு பேர் பிறந்திருப்பான். நூறு பேர் செத்துக்கிட்டே இருக்கிற ஒரு நாள் உலகத்துல இருக்குதா? ஆ, இந்த நாள்ல ஒருத்தன் பிறக்கவே மாட்டான், செத்துட்டே இருப்பாங்க ஒரு நாள் இருக்குதா? எந்த நாளை எடுத்துக்கிட்டாலும் ஆயிரம் பேர் சாவான், அவனுக்கு கெட்ட நாள். ஆயிரம் பேர் வீட்டுல புள்ள பிறக்கும், அவனுக்கு நல்ல நாள். எந்த நாளை எடுத்துக்கிட்டாலும் ஆயிரம் பேர் லாபம் கிடைக்கும், ஆயிரம் பேர் நஷ்டம் அடைவான். ஒரு நாள் எடுத்துக்கிட்டு இன்னைக்கு வியாபாரம் பண்ணாதீங்க எல்லாம் நஷ்டமா போயிடும், அப்படி ஒரு நாள் இருக்குதா? அப்ப யாவர் லாபம் லாபம் வர்றா இருந்தாலும் ஒரே நாள்ல ரெண்டு வருது. எனக்கு லாபம் தான் உனக்கு நஷ்டம், எனக்கு சந்தோஷம் தான் உனக்கு கவலை, உனக்கு கவலை எனக்கு சந்தோஷம். நான் கல்யாணம் பண்ணா ஒருத்தனுக்கு கருமாதி, ஒருத்தனுக்கு கல்யாணம் பண்றதுக்கு ஒரு டைவர்ஸ் ஆகும், இப்படி இருக்குமா இல்லையா? ஒருத்தனுக்கு நோயாளியாகும், ஒருத்தனுக்கு குணமாகும். ஒரே நாள்ல ஆயிரம் நோயாளி குணமாகுவான், ஆயிரம் நல்லா இருந்தோம் இப்ப நோயாளியா போயிருவான் ஒரே நாள் தான். அப்ப அப்ப நாள்ல என்னடா நல்லது இருக்குது? எந்த நாள் அது? ஆடி மாசத்துல கெட்டது நடக்குதா? ஆடி மாசத்துல பிள்ளைய பிறக்காதா? ஆடி மாசத்துல பணமே வராதா? ஆடி மாசத்துல சோற திங்க மாட்டியா? ஆடி மாசத்துல செத்தா போயிருவீங்களா? ஆடி மாசத்துல மழையே வராதா? ஆடி மாசத்துல தானியங்கள்லாம் முளைக்காதா? ஆடி மாசத்துல காய்கறிலாம் உற்பத்தி ஆகாதா? ஆடி மாசத்துல கம்பெனிகள்ல ஃபேக்டரி உற்பத்தி ஆகாதா? ஆடி மாசத்துல வாங்கினா ஜாமான் வாங்கினா அழிஞ்சு போயிருமா? என்ன விளையாடுறீங்க? இதெல்லாம் பிறமதத்து கலாச்சாரம். ஒரு பகுத்தறிவு முக்கிய மார்க்கத்தில் இடம் இல்ல. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, லா தசுப்பு தஹ்ர, காலத்தை குறை சொல்லாதீங்க. ஃபஇன்னல்லாஹு தஹ்ரு, காலத்தை இயக்கிறவன் அல்லாஹ், காலத்தை குறை சொல்லுவே நீ? அல்லாஹ் சொல்லுவதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, யசுப்புனி இப்னு ஆதம், மனுஷன் என்னை குறை சொல்கிறான். அல்லாஹ் சொல்றானா, நபிகள் நாயகம் சொல்றாங்க, மனுஷன் வந்து என்னை திட்டுகிறான். என்னை எப்படி திட்டுறாங்கிறீங்களா? அவன் காலத்தை திட்டுகிறான். இது கெட்ட நாள், இது உருப்படாத நாள், இது பீட நாள், இது ராகு காலம், இது கல்சர நாள் என்று நாட்களை திட்டான். நான் தானா நாளை தீர்மானிக்கிறேன், நான் தானா காலத்தை சொல்கிறேன் என்று அல்லாஹ் சொல்வதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுகிறார்கள். இன்னும் சொன்னார்கள், மன்னதா அர்ராஃபன் சத்தகஹு பிமா யகூல் ஃபக்கத் கஃபர பிமா உன்சில அலா முஹம்மத்.
ஒரு மனுஷன் போய் நல்லது கெட்டதை கணிச்சுத்தாங்கன்னு சொல்லி அவன் சொல்றது ஒருத்தன் நம்புவானே ஆனால் இந்த முகமதுக்கு அருளப்பட்ட மார்க்கத்தை அவன் மறுத்து விட்டான். நீங்க வந்து நல்ல நாள் கெட்ட நாள் நம்புனீங்கன்னா Islam த்தை மறுத்துட்டீங்கன்னு அர்த்தம். ஒரு ஒருத்தனுடைய உள்ளத்துல Islam இருக்குமேயானால் அவங்ககிட்ட எது வரக்கூடாது? இது நல்ல நாள், இது கெட்ட நாள், இது பீட மாசம், இது நல்ல மாசம், இப்படியான சிந்தனை வரவே கூடாது. இப்படி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி இருக்கிறார்கள். அதை விட இந்த ஆதாரங்கள் உங்களுக்கு தெரிய வேணாம். உங்க நடைமுறையில் இருங்களேன். நல்ல நாள் இல்ல, நல்ல நாள் ஒண்ணு இருந்தா இந்த நல்ல நாளை யாரு கணிச்சு தர்றா? அஜர்த்து கணிச்சு தர்றாரு. அஜர்த்துமார்கள் என்ன பண்ணிருக்கானே, நல்ல நாளா பார்த்து அவர் காரியங்கள் ஆரம்பிச்சு நம்மளை விட நல்லா இருக்கணுமா இல்லையா? எந்த அஜர்த்து நம்மளோட நல்லா இருக்கிறாரு? எல்லா அஜர்த்தும் இப்படிதான் இருக்காரு. கை நீட்டி எல்லா அஜர்த்தும் நம்மளோட கையந்தாரா? அடே குடுக்கிற அஜர்த்து யாராச்சும் இருக்காங்களா? நீ அஜர்த்துங்கிற அஞ்சோ பத்தோ நம்மள்ட்ட வாங்கிட்டு தான் வாழ்க்கை நடத்துறாரு. அவருக்கு நல்ல நாள் பார்த்து நல்லது உனக்கு செய்ய முடியும் என்றார். இப்படி ஒரு பேப்பர்ல என்ன செய்ய கட்டம் போட்டுருவாங்க, இதை மாட்டி வைங்க வியாபாரம் நடக்கும், நம்மள பணக்காரன் ஆக்குறான். இதை மாட்டி வச்சா அவருக்கு வேண்டாம் அந்த பிரேம் வியாபாரம் நடக்கும், அந்த பேப்பர் வியாபாரம் நடந்திருக்குமே தவிர இதை மாட்டினா வியாபாரம் நடக்கும்ங்கிறார் ஒருத்தர். நீங்க அதை நம்புறீங்க. அது உண்மையா இருந்தால் அந்த மாதிரி அவர் செஞ்சு அவரையும் பணக்காரன் ஆகல, நம்மள பணக்காரனுக்கு பெரிய பொதுநல சேவாதி அவரு. அடே நம்மள பணக்காரனாக்குற அஜர்த்து என்ன செய்யறாரு? முத்தவள்ளி கை கட்டி நிக்கிறாரு, பணக்கார கை கட்டி நிக்கிறாரு, சொல்லுங்க சொல்லுங்கிறாரு. இவ்வளவு கேவலமா லாய்க்கு வச்சிருக்கிறாங்க. கண்ணால பாக்குறோம். நல்ல நாள் கெட்ட நாள் பித்தலாட்டம் போய் சொல்றாங்க. இவங்களுக்கு நல்ல நாளும் தெரியாது கெட்ட நாளும் தெரியாது, அப்படி ஒரு மார்க்கத்துல இல்ல. அப்படி அப்ப எது எதுக்கு இதை சொல்றேன்னு கேட்டா, சத்தியம் எது அசத்தியம் எது அழகா விளங்குது. நல்ல நாள் இல்ல கெட்ட நாள் இல்ல, ஒவ்வொரு மனிதனுக்கும் தனித்தனியாக விதி எழுதப்பட்டிருக்கிறது. அவன் விதிப்படி நடக்குமே தவிர நாட்கள் அதை தீர்மானிக்காது. அல்லாஹ் டிசைட் பண்றானே தவிர நாட்களுக்கும் அதுக்கு எந்த சம்பந்தம் இல்ல. எந்த நாளிலும் கல்யாணம், ஒரு முஸ்லீம், நீ சரியான முஸ்லீமாக இருந்தால் எந்த நாளிலும் கல்யாணம் செய்ய வேண்டும். இவனே என்ன பண்றான், பொண்ணு கிடைச்சாலும் புதன் கிடைக்காதுதான். நம்மால் பழமொழி உண்டாக்கி வச்சுக்கிறான். பொண்ணு கிடைச்சாலும் என்ன கிடைக்காதா, புதன் கிடைக்காத. ஏன் கிடைக்காது? வார வாரம் கிடைக்குதா? அதான் செவ்வாயில கல்யாணம் பண்ண மாட்டாங்க. செவ்வாயில செவ்வாய் வெறுவாய், செவ்வாய்ங்கிறது தோழா வெறுவாயின்னு ஒரு வார்த்தையை போட்டு அம்மா செவ்வாயில கல்யாணம் பண்ணக்கூடாதுங்க, அது வெறுவாயா போயிரும். புதன் புதன் பொண்ணு ஒரே மாதிரி இருக்குல்ல, அதனால புதன்ல கல்யாணம் பண்ணுங்க. ஏன்டா பொண்ணு வேண்டாம் கிடைச்சிடும், புதன் கிடைக்காது. இப்படி பாருங்க, எல்லாம் ஒரு வார்த்தையை வச்சு விளையாடுறாங்க. புதன் எப்ப வேணாலும் கிடைக்கும், செவ்வாய் வாரத்துக்கு கொடுக்க கிடைக்கும், புதன் வார வாரம் கிடைக்கும், வியாழன் வார வாரம் கிடைக்கும், வெள்ளி வார வாரம் கிடைக்கும். அது வந்து இதெல்லாம் கட்டுக்கதை. இந்த மாதிரியான நம்பிக்கைகளை எல்லாம் நம்ம Islam என்ற பெயரால் இன்றைக்கு செய்து கொண்டிருக்கிறோம். இது ஒழிக்கப்பட வேண்டும். இந்த மாதிரி மூட நம்பிக்கையிலிருந்து நாம விடுபட வேண்டும். அதுக்கு அடுத்து ஒரு ஒரு சின்ன ஒரு தகவல் சொல்றேன். உங்க ஏரியாவுல இப்படி ஒரு நோட்டீஸ் போட்டுருக்காங்க. உங்க ஏரியாவுல பரவிக்கிட்டு இருக்கு என்னது, அந்த காலத்துல விட்டாங்க மக்காவில் நடந்த உண்மை. பாத்தீங்களா? அந்த காலத்துல ஒரு நோட்டீஸ் அடிச்சு விடுவாங்க, மக்காவில் நடந்த உண்மை. என்னடா மக்காவில் நடந்த உண்மை என்று சொன்னா, நான் ஒரு நாள் ரவுலாவிலே தூங்கி கொண்டிருந்தேன்.
மக்காவில் நடந்த உண்மைன்னு தலைப்பு போட்டாங்க. அதுல எப்படி வரும்னு கேட்டா, நான் ஒரு நாள் ரவுலாவில் தூங்கி கொண்டிருந்தேன், நபிகள் நாயகம் என் கனவிலே வந்தார்கள். வந்துவிட்டு என்ன சொன்னார்கள்? இந்த மாதிரி லட்சக்கணக்கான மக்கள் காபிரா மரணித்துக் கொண்டிருக்கிறார்கள், நீ இதை நோட்டீஸாக அடித்து பத்தாயிரம் நோட்டீஸ் அடித்து வெளியிட்டால் நீ என்ன செய்வ, பணக்காரன் ஆயிருவ. இப்படித்தான் பம்பாயில் ஒருத்தர் நோட்டீஸ் வெளியிட்டார், உடனே கோடீஸ்வரர் ஆகிவிட்டார். இன்னொருவன் இதே மாதிரி அடித்து வெளியிட்டான், அவனுக்கு உடனே வேலை கிடைத்து விட்டது. இன்னொருவன் இதை பொய் என்று சொன்னான், அவன் பிள்ளை செத்து விட்டது. இப்படின்னு சொல்லி என்ன செய்வானுவ, இது மாதிரி பத்தாயிரம் அடிச்சு யார் பொய் என்று நினைக்கிறீர்களோ இப்படின்னு ஒரு நோட்டீஸ் விட்டாங்களா? இதை பார்த்துவிட்டு எந்த கிறுக்கம் விட்ட நோட்டீஸ் எவன் செஞ்சான் இப்படி பைத்தியக்காரன் அப்படி நினைக்காம இதை போய் நூறு அடிச்சா வெளியிட்டானுங்க. நம்ம ஆளுக்கு ஆயிரம் நோட்டீஸ் அடிச்சு வெளியிட்டாங்க. அப்புறம் நாங்க கேட்டோம், ஏன் மக்காவில் நடந்த உண்மைன்னு போட்டிருக்கிறீங்க, ரவுலாவில் தூங்கிட்டு இருக்கேங்கிறான். ரவுலா